Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் சரி, நம்மளுடைய யூடியூப் தளத்துலையும் சரி, நிறைய சகோதரர்கள் வந்து எனக்கு வாழ்றதுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கமெண்டு, நான் எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால எனக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியல, நான் அந்த சமுதாயத்தில் வந்து ஒரு 4 பேர் கூட பழகுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னடா வாழ்க்கை இதுன்னு தோணுது அப்படின்னு பல பல ஃபுல்லாக வந்து டவுனான சில நிறைய பர்சன்ஸ், நிறைய சகோதரர்களுடைய கமெண்ட்ஸ் வந்து வருது. அதனால இருந்து நான் எப்படி வெளியே வருது, எனக்கு மோட்டிவேட் கொடுங்க, மோட்டிவேட் கொடுங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த கேள்விக்கெல்லாம் நான் எப்படி ஆன்சர் கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்த டைமு எனக்கு அதுக்கு அந்த இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே ஒரே ஆன்சரா வந்து கிடைச்சது வந்து எனது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய கிறிஸ்டியானா சஜு. இந்த ஒரு மனுஷனை பார்த்தா போதியா உனக்கு அந்த என்ன வாழ்க்கைன்னு தோணுதுல, என்ன வாழ்க்கைன்னு தோணுது, எப்படி இந்த வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணணும்னு தோணுது, எப்படா அந்த வாழ்க்கையை வாழ போறோம்னு தோணுது, ஒரு ஒரு தைரியம் இல்லை, 4 பேரை ஃபேஸ் பண்ண முடியல, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஹேண்டில் பண்ண கஷ்டமா இருக்கு, இப்படி எல்லாம் யோசிக்கிற உங்க எல்லாருக்கும் நான் வந்து பதிலா சொல்லாண்டா, அந்த ஒரு மனுஷனை பாரு, உனக்கு வந்து மனசுல தன்னம்பிக்கை வந்து தானா வரும். இந்த இதுக்கு வந்து தலைப்பே அப்படிதான் வைக்கிறோம், ஒரு மனுஷனை பாரு தன்னம்பிக்கை தானா வரும். ஏன்னா நான் வந்து சத்தியமா சீரியஸா நான் இவரை இதுக்கு முன்னாடி நிறைய தடவை நான் பார்த்துருக்கிறேன். ஆனா இப்ப குறிப்பிட்ட காலமா நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விக்கு எப்படி இதுக்கு வந்து நம்ம மோட்டிவேட் கொடுக்கறது, எனக்கு ஹேண்டில் பண்ண முடியல, கஷ்டமா இருக்குது வாழ்க்கை, இப்படிலாம் சொல்லும்போது சும்மா ஒரு ஒரு வார்த்தையால சொல்லிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதுக்கு வந்து பெரிய வேல்யூ இருக்குமா, அது வந்து எல்லாரையும் சரி பண்ணிடுமான்னு தெரியாது. அப்படிங்கிற டைம்ல ஏன் மனசுக்குள்ள பார்த்த உடனே மறுபடியும் ரொம்ப நாளுக்கு பிறகு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தப்போ தோணுன ஒரு விஷயம் தான், இந்த மனுஷனை பார்த்தா போதும் தன்னம்பிக்கை வரும். என்னெல்லாம் பண்றாயா, எப்படி அவன் எப்படிப்பட்ட ஒரு ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கிறான், எவ்வளவு விஷயங்களை ஹேண்டில் பண்றான், அவன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், இவன் எவ்வளவு விஷயங்கள் இவன் மனசுக்குள்ள கஷ்டங்கள் இருக்கும், எத்தனை பேருடைய இந்த கிரிட்டிசிசமா இருந்தாலும் சரிதான், அதெல்லாம் கடந்து வந்திருப்பான். உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி எவ்வளவு கஷ்டங்களை இவன் கடந்து இன்னும் அந்த முழு பலத்தோட அவன் இயங்கிக்கிட்டு இருக்கானே. பெரிய சப்போர்ட்டா இல்ல, இறைவனுடைய நம்பிக்கை, தான் மேல உள்ள நம்பிக்கை, நான் எதுக்கும் சளைச்சவன் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை. நான் எப்பவும் சொல்லுவேன், திங்க் your self big, நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல, உலகை வெல்ல உன்னால முடியும் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அந்த டைலாக்கு முழு பொருத்தமானவர் வந்து கிறிஸ்டியானா சஜு. ஓகேவா? இன்னைக்கு அதாவது நேற்று தான் நான் பேசினேன், என்ன பிரதர், நேற்று பேசினேன், இன்னைக்கு எடுக்கணும்னு வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? உங்களுக்கு நான் இவருடைய பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ், ஓகேவா, கிறிஸ்டியானா சஜு அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ள போ. நீ தன்னம்பிக்கை இல்லாம கஷ்டப்படுறியா, மனசை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கியா, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, கிறிஸ்டியானா சஜுங்கிற இவருடைய பேஜை மட்டும் நீ போய் பாரு, தன்னம்பிக்கை தானா வரும். ஓகேவா?
பிறந்தப்பவே வந்து இவருடைய இரண்டு கைகள் இல்லை. இவருடைய லைஃப் ஸ்டோரியை வந்து இவங்க அம்மா சொல்லி நான் அவருடைய வீடியோல பார்த்துருக்கிறேன். இவருடைய சின்ன வயசுல இவர் பிறந்தப்பவே வந்து உண்மையை சொன்னா பிறந்தப்பவே ஃபேமஸ் ஆயிட்டார். வேர்ல்டு ஃபேமஸ் ஆன மாதிரி பிறந்தப்பவே பேப்பர்ல வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்தப்பவும் பேப்பர்ல வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ இந்த ஃபுட்பால் மூலமாகவும், ஃபுட்பால் மட்டும் கிடையாது, சின்ன பாலை வச்சு அவர் பண்ணக்கூடிய வித்தைகள், அது போக காலால மட்டுமே நம்ம பண்ணக்கூடிய டைகோண்டோ. இன்னைக்கு தான் அவர் சொன்னார், இப்போ தான் சொன்னார், டைகோண்டோ பண்றாரு. எப்படி அந்த உந்துதல் எப்படி வருது? ஆனா நாலு பேர் என்ன சொல்லுவான், உன்னால என்ன முடியும்னு, என்னால எல்லாம் முடியும் அப்படிங்கிறத சாதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன். இன்னைக்கு அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கேட்போம், அவருடைய லைஃப் ஸ்டோரி கேட்போம். அவர் மனசுல என்ன இருக்குதுங்கிறத சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவருடைய தாய் தந்தையை நான் இதுல இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் இவங்களுடைய பேக் போனா இருக்கணும்னு எனக்கு ஒரு தோணல்.
ஆமாம் ஆமாம்.
உங்க அப்பா அம்மாவுடைய பேரை சொல்லுங்க.
அப்பா பேர் வந்து எலியாஸ், அம்மா பேர் வந்து திரேஸ் மேரி.
இல்லையா? எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க?
நான் வந்து முட்டைக்காடு சரல் இங்கே தக்கலை கிட்ட.
முட்டைக்காடு சரள.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. உங்களோட பேக் போனா இருக்கிறது யாரு?
அம்மா தான் ஃபுல் சப்போர்ட், அம்மா தான்.
அம்மா. ஓகே. உங்க அம்மாவை பத்தி ஒரு உருக்கமான ஒரு பேச்சை நான் வந்து எதிர்பார்க்கிறேன்.
இருக்குமான.
உங்க மனசுல தோணி, எங்க அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, இத்தனை பேரோட இதெல்லாம் அதெல்லாம் இருக்கும்ல. ஏன்னா அந்த வீடியோல உங்க அம்மா அழுதுதை நான் பார்த்தேன்.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு இது பண்ணும் அந்த அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் நீங்க.
அதான் அம்மாவுக்கு என்னோட ஃப்யூச்சரை பற்றி நல்ல கவலை உண்டு அம்மாவுக்கு.
ம் ம்
அப்போது அம்மாவுக்கு என்ன ஒரு நல்ல நிலையில் ஆக்கிட்டு அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு இது இருக்காது, சேட் இருக்காது.
ம் ம்
அம்மாவுக்கு ஃபுல்லாக என்னை பற்றி தான் கவலை.
ம் சின்ன வயசுல இருந்தே ஃபுல் ஆக்டிவா நீங்களே எல்லாம் பண்ண பழகிட்டீங்களா, இல்ல உங்க அம்மா வந்து இதை பண்ணுப்பா நீ அப்படின்னு சொல்லி உந்துதல் கொடுத்தாங்களா?
இல்லை, நான் வந்து ஒன்றாம் கிளாஸ் வரை, ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு காலேஜ் ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ணதில்லை. அப்போ என்ன ஒரு டீச்சர் தான் என்கரேஜ் பண்ணார், கிளாஸ் டீச்சர் தான், டெய்ஸி ராணி.
ம் ம் அவங்க பேரு? Daisy Rani teacher.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போது எல்லோரும் எழுதிட்டு இருப்பாங்க, நான் மட்டும் சும்மா பார்த்துட்டு இருப்பேன் அவங்கள.
ம் ம்
அப்போ சரி என்னாலேயும் முடியும். அப்போ எனக்கு காலில் பென்சில் வச்சு எழுத சொல்லி தந்தாங்க.
சரி.
அப்போ வந்து சின்ன வயசுலேயே நான் பழகிட்டேன். காலில் சாப்பிடுறதும் சரி தான், காலில் ஸ்பூன் வச்சு சாப்பிடுவேன். எல்லாமே அந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறது எல்லாமே அந்த சின்ன வயசுலேயே.
அப்ப டெய்ஸி ராணி டீச்சர் தான் நீங்க இன்னைக்கு கிறிஸ்டியானோ ரொனால்டோவா கலக்கிறதுக்கான ஒரு உத்வேகமா இருந்திருக்காங்க, கரெக்டா?
ஆமாம் ஆமாம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப இந்த விஷயத்தை நீங்க பண்ண ஆரம்பிச்சப்போ உங்க அம்மாவுடைய, ஏன்னா உங்க அம்மா அந்த வீடியோல சொல்லும்போது என் பையன் இப்படி ஆயிட்டான், இதை வந்து வேண்டான்னு நிறைய பேர் இது பண்ணாங்க, அவங்க பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு விரும்பல அப்படின்னு.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நீ இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து திடீர்னு நம்ம மகன் இதெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற போது அவங்களுடைய எமோஷன் எப்படி இருந்துச்சு? அந்த தாயை ஒரு நாள் வந்து பார்க்கணுமே எனக்கு.
நல்லா. சரி வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க.
எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு நீங்க அதுக்கப்புறம் நம்பிக்கை கண்டினியூவா கொடுத்துட்டு இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ நல்லா என்ன மேலே நல்லா நம்பிக்கை உண்டு, நான் ஏதாவது சாதிப்பேன் கண்டிப்பாக.
கண்டிப்பா நீங்க சாதிச்சிட்டீங்க,
ஆ இல்லை, எனக்கு இன்னும் நல்லா சாதிக்கணும்னு இருக்குது.
நீங்க இன்னும் நிறைய சாதிப்பீங்க. இன்றைய காலகட்டத்துல என்னைய பொறுத்தவரை ராஜா பேரனுடைய வார்த்தைகளை விட நாம் பண்றதை விட, நானே அதான் சொல்றேன்ல, ஒருத்தர் மோட்டிவேஷன் கேட்கறான், அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்க, அந்த மனுஷனை பார்த்தா போதும்னு எனக்கே தோணுது இல்ல. நீங்க சாதிச்சிட்டீங்களா இல்லையா?
ஆ சரி.
சாதிச்சிட்டீங்க, இன்னும் நிறைய சாதிப்பீங்க.
ஆமாம்.
இறைவனுடைய ஆசி உங்களுக்கு முழுசா இருக்கும். இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் இது ஃபுட்பால், இது பேஷன் சைடில் இந்த ஃப்ரீஸ்டைல் மாதிரி பண்ணி இன்ஸ்டாகிராம்லாம் போடுவேன்.
ஃபுட்பால் இது பண்ணுறீங்க, ஓகே ஓகே.
அது இல்லாமல் நான் பேரா டைகொண்டோ பிளேயர்.
ஆ, டைகாண்டோ பண்ணுறீங்க, ஓகே.
ஆ, அதான் இனி எனக்கு இதில் சாதிக்கணும் தான் எனக்கு ஒரு ஆசை. கண்டிப்பாக.
டைகாண்டோவில் ஓகே.
ஆமாம் ஆமாம், டைகொண்டோவில் இப்போ ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு.
ஆ ஓகே, சரி சரி சரி.
இனி அடுத்த மேட்ச்சில் தான்.
இது இந்த பால் வச்சு நீங்கள் பண்ணுறத நம்ம சேனலுக்காக லைட்டாக பண்ணி காட்டுறீங்களா?
ஆ,
ஆ ஓகே. இந்த பாலில் ப்ராக்டிஸ் பண்ணணும், இதை வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஆசை எப்போ உருவாச்சு?
இது வச்சுன்னா கொரோனா டைம் தான், பசங்க எல்லாம் வாலிபால் விளையாடிட்டு இருப்பாங்க.
ஆ சரி,
அப்போ நான் வந்து காலேஜ் தான் சர்வீஸ் அடிப்பேன் பாலை வச்சு.
Okay okay.
விளையாடி முடிஞ்சதும் பாலை நான் தான் வீட்டுக்கு கொண்டு போவேன்.
ஆ
அப்போ வீட்டில் சும்மா இருக்க நேரம் நேரம் போகாது. அப்போது பாலை சும்மா காலில் டச் எடுக்க தொடங்கினேன்.
ஆ
அப்போ பால் நல்லா காலில் நின்று அடுத்து ஒரு ஃபுட்பால் வாங்க தொடங்கினேன்.
ம் ம் ம்
சரி, அப்போ அந்த நேரம் டிக்டாக் இருந்து அப்போது அதில் கொஞ்சம் வீடியோ போட தொடங்கினேன்.
ம்
அப்போ கொஞ்சம் ரீச் கிடச்சி.
ம்
அடுத்து இன்ஸ்டாகிராமில் போட தொடங்கினேன்.
ம். இதுக்கு உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் போடுறதுக்கு, வீடியோ போடுறதுக்கு இதுக்கெல்லாம் சப்போர்ட் ஆகி இருக்கிறது யாரு?
போட்டால் நான் தான் ஃபுல்லாக எடிட்டிங் சரி, வீடியோ எடுக்கிறேன் சரி, எல்லாமே நான் தான்.
நீங்களே தான்.
ஆமாம் ஆமாம், காலேஜ் தான் எல்லாம்.
இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு 10 பேரை தேடுறான், அதை எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 5 பேரை தேடுறான்.
ஆமாம், 5 பேர்.
அந்த வீடியோவுமே நல்லா இல்லைன்னு டென்ஷன் ஆகுறான். அதான் சொல்கிறோம்ல, நீ என்னென்ன எக்ஸ்கியூசஸ் எல்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்களோ அந்த எக்ஸ்கியூசஸ் எல்லாத்தையுமே தூக்கி போடுறதுக்கு ஒரு உதாரணமாக வந்து கிறிஸ்டியானோ சஜி. கிறிஸ்டியானோ அப்படிங்கிற பேரு.
நான் வந்து ரொனால்டோவோட பிக் ஃபேன்.
ஓகே
எனக்கு அவர் தான் ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஓகே.
அவரை போல எதாவது சாதிக்கணும், கண்டிப்பாக சாதிப்போம் ஒரு நாள்.
ம் ம் ம். ஓகே. இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுலேயே ரொம்ப பெருமையான விஷயம் எனக்கு இது அப்படிங்கிறது எது? எந்த தருணம்?
அவர் பேரா டேக்வாண்டோவில் ஒரு நேஷ்னல் மெடல் அடித்தேன்.
வாவ்,
அப்போது
பேரா டேக்வாண்டோ நேஷனல் மெடலிஸ்ட், இதை சொல்லவே இல்லை. ஓகே.
அந்த மெடல் வாங்கும்போது அந்த ஒரு அம்மா முன்னாடி.
ஆ, அம்மா முன்னாடி
ஆமாம் ஆமாம்
அருமையான தருணமா இருந்திருக்கும் இல்ல?
ஆமாம்.
ஓகே, சிறப்பு. இன்னைக்கு உங்களை வந்து பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. இனி என்னுடைய சேனல்லையும் சரி, என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் சரி, அப்பப்போ உங்களுடைய வீடியோஸ் வந்து இன்ஸ்பிரேஷனுக்காக நான் வந்து போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறேன்.
ஆ சரி சரி.
உங்களுடைய விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து போடுவோம்.
ஆ சரி.
ஓகே. ஏன்னா நிறைய கை கால் நல்லா இருக்குது, அப்பா அம்மா நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நம்ம பசங்க இன்னைக்கு எக்ஸ்கியூசஸை தேடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், எக்ஸ்கியூசஸ். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இந்த இதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா என்னால் முடியாதுங்கிற ஒரு எக்ஸ்கியூசஸை, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற எக்ஸ்கியூசஸை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்திருப்பீங்களாங்கிறது டவுட் தான்.
ம்
ஸோ அந்த எக்ஸ்கியூசஸை தாண்டி வர்றதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஒரு இது மட்டும் கொடுங்க. எந்த விஷயம் உங்களை பூஸ்ட் பண்ணிச்சு அந்த விஷயம் தான் இன்னொருத்தனையும் பூஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
பண்ண முடியும்னா இப்போ எல்லாம் இப்போ நான் இப்படி இருக்கேன், எனக்கு இந்த ரெண்டு கையும் இல்லை.
ம்
இப்போ நான் இதை நினச்சி இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருந்தா லாஸ்ட் வரை ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ம்
இப்போது ரெண்டு கையும் ரெண்டு காலும் இருந்துட்டு நான் நிறைய இருக்க ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்ப்பேன், ஸ்டோரியெல்லாம் பார்ப்பேன், என்னடா வாழ்க்கை இப்படி எல்லாம் போடுவாங்க. அப்போ எனக்கு மைண்டில் என்ன தோணும், நமக்கு ரெண்டு கையும் இல்லை, அப்போ அவங்க நம்ம லைஃப்பை யோசித்து பார்த்துருப்பாங்களா? ஆ ஆ அப்போ அவங்க எல்லாம் நல்லா இருந்துட்டு இப்படி போடுறாங்களாப்பா, நம்ம லைஃப் அவங்க ஒரு நாள் வாழ்ந்து பார்த்துருப்பாங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நாளை சமாளிக்கிறதே கஷ்டமா இருக்கும். இப்போ நான் இந்த ஒரு நாளை எப்படியெல்லாம் கடந்து வரேன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம் ம்
இப்போ எனக்கு நிலைமையில இருந்து தெரியும்.
ம்.
ம்.
நானே இவ்வளோ பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்கடா, முடியும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரிதானா அவருக்கு? ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேமராவில் பேச பழகிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய பேச்சு வழியான மோட்டிவேஷனும் இன்னும் நிறைய பேருக்கு தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ கேமராவில் இன்னும் பேசி பழகுங்க, ஓகேவா?
ம் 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 ம்.
இது என்னுடைய ஒரு ஒரு சஜஷன், ஒரு ஒரு வேண்டுகோள்னு கூட எடுத்துக்கலாம், ஓகேவா?
ஆ ஆ ஆ. ஃப்ரெண்ட்ஸு கூட பைக்கில் போவேன். அப்போது இந்த ரோட்டோரத்துல எல்லாம் குடிச்சிட்டு கிடப்பாங்க.
ம்
அப்போ அந்த நேரம் எனக்கு மைண்டில் என்ன தோணுன்னா, கடவுள் அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப்பை கொடுத்துருக்காரு, அவன் கை கால் நல்லா இருக்குது, ஆனாலும் அவனை குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்கான்.
ம்.
அப்போது நான் என்ன பாவம் செஞ்சேன், அப்போ கடவுள் எனக்கு ஏன் இப்படி? நான் அப்படி அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதான் உங்களுக்கு கடவுள் இப்போ
கடவுள் எல்லாத்தையும் நல்லதாக கொடுத்துருக்காருடா, அதை நல்லதுக்கு பயன்படுத்துங்க, வாழ்க்கையை நல்லா வாழுங்க, முன்னேற்றத்தை நோக்கி போங்க. ஓகே, நல்லா பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கிறான், கோடி கணக்கில் இருக்குது, அவன் குடிச்சிக்கிட்டு குடிக்கிறான் அப்படின்னா அது கூட நான் வந்து, ஏன்னா நான் என்னையை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒருத்தன் எல்லா வகையிலும் செட்டிலாக இருக்கான், அவனுக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கிற இது இருக்குது அப்படின்னா நம்ம அவன்கிட்ட போய் ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகே, ஆனால் நான் சொல்றது அப்படி இல்லை. என்னை போல கீழே கிடக்கிற, இன்னும் எழுந்து வர வேண்டிய நிலைமை உனக்கு இருக்குதுங்கிறத நீ உணராம கிடக்குறல்ல, அப்படி இருக்காத, எந்திரிச்சு மேலே வா. அதுக்காக பணக்காரன் குடிக்கலாம் மற்றவன் குடிக்க கூடாதுன்னு இல்லை, நீ சிந்திக்க வேண்டியது இருக்குது. அவன் சிந்திக்காட்டாலும் அவனுக்கு வர வேண்டிய காசு வந்துகிட்டு இருக்குது. ஓகே, நீ சிந்திக்க வேண்டியது இருக்குது, உயர வேண்டிய இருக்குது, உன்னுடைய வருங்கால சந்ததியை வந்து இன்னும் நல்லா கொண்டு வர வேண்டியிருக்குது. ஸோ அப்படிங்கிற நிலைமையில கிறிஸ்டியானா சஜு சொல்ற விஷயம் இதுதான். நல்லா எனக்கு வந்து அவரு அந்த தன்னம்பிக்கைங்கிறது அவருக்கு 10 கை, 10 கை. அதனால நான் அவர் வந்து கை இல்லைன்னு சொன்னாலும் இங்க யாருமே வந்து இது பண்ண ஒத்துக்க போறது இல்லை, நானே ஒத்துக்க போறது இல்லை. 10 கை உள்ள மனுஷன், 10 தலை உள்ள ராவணன் தான் கேள்விப்பட்டிருக்கீங்க தமிழ்நாட்டுல, 10 கை உள்ள மனுஷன் அவரு. ஓகே, ஸோ இதை பத்தி இதுல ஆனா அவர் சொல்றது என்ன, இப்படி இருந்தும் நான் 10 2 கை எனக்கு கடவுள் கொடுக்குறான், நான் 10 கையை உருவாக்கி இருக்கிறேன், உங்களுக்கு 2 கையை நல்லா கொடுத்துருக்குறான், எல்லாமே செய்யக்கூடிய திறமையை கொடுத்துருக்குறான், அந்த லைஃபை ஏன் நாசமாக்குற?
முடிஞ்சா 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணு. உன்னைய நீ நல்லா வச்சுக்கோ, யாருக்கும் ஹெல்ப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, உன்னைய நீ நல்லா வச்சுக்கிறதுக்கு, உன்னுடைய சந்ததியை நல்லா வச்சுக்கிறதுக்கு, இந்த போதைக்கு அடிமையாகாம, மோசமான விஷயங்களுக்கு போகாம, வேஸ்டா உன் லைஃப்பை வேஸ்ட் பண்ணாம நல்ல விஷயங்களுக்கு திருப்பு. உன்னை சுத்தி உள்ள சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமா உருவாக்கு. ஓகேவா?
அதே போல் பைக்கில் போகிறதும் சரிதான். பசங்க இப்போ உள்ள பசங்க எல்லாம் விலை குண பைக்கெல்லாம் எடுத்து ரைடு போகிறாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லியேன்னா, இப்போது நீங்கள் ஒரு நாள் ஸ்பீடாக போவீங்க, ஒன்றும் ஆகிருக்காது அந்த நேரம். இப்போ அடுத்த நாள் போகும்போது தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது ஒன்று கை கால் முறியலாம்.
ம்
இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ எனக்கு இப்போ நான் உங்களுக்கு ஒரு இது சொல்லலாம், நான் இப்படி என்ன கண்டிஷன் இருக்குது, நான் என்ன கஷ்டப்படுறேன்னு நான் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு அந்த வேதனை தெரியாது. இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, விழுந்தாதான் தெரியும்.
ம் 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 ம்
அதனால பைக்கில் எல்லாம் போகும்போது பார்த்து எடுத்து போங்க. பட்டாதான் தெரியும்னா அடுத்து பட்டு இருந்து யோசிச்சுட்டு ஒரு காரியம் இல்லை.
கரெக்ட். அதாவது இன்றைய காலத்து இளைஞர்கள் வந்து பைக் ரைடர்ஸ் இன்னும் நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுறாங்க. அதை பார்த்துட்டு ஆர்வ கோளாறுல என்ன பண்றாங்கன்னா, நிறைய நான் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இதுல பார்க்கும்போது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அவனுக்கு இன்னும் 5 வருஷம் ஆகும். ஆனா அதுக்கு முன்னாடியே சூப்பர் பைக்ஸ் அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுக்குறது தவறு. அது தவறு. முதல்ல பேரண்ட்ஸ் திருந்துங்க. உன் பையனுக்கு 18 வயசாகி லைசன்ஸ் எடுக்கிற வரைக்கும் அவருக்கு பைக் எடுத்து கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த வயசுல ஒரு கண்ட்ரோலே இருக்காது. எந்த வயசுலயுமே ஒரு கண்ட்ரோல் வேணும். ஆனா சின்ன வயசுல கண்டிப்பா கண்ட்ரோல் இருக்காது. அப்பாட்டுக்கு சர்ன்னு முறுக்குவான். நாளைக்கு விழுந்தன்னா அதுல ஏதாவது பெரிய பாதிப்பு வந்துச்சுன்னா அப்பந்தான் அதனுடைய கஷ்டம் தெரியும்.
ஆமாம்.
ஸோ அந்த கஷ்டத்தை நீங்க யாரும் அனுபவிக்க வேண்டாங்கிறது சஜுவுடைய வேண்டுகோள். ஓகேவா? Okay, done. இன்னைக்கு இன்னும் நிறைய விஷயத்தை நான் அடிக்கடி சஜு கூட வந்து பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இன்னைக்கு இதோட நிறுத்திக்கிறேன். கூடிய சீக்கிரம் அடுத்த நல்ல ஒரு வீடியோல முடிஞ்ச தீபாவளி செலிப்ரேஷனாகவே நான் சஜு கூட வந்து ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் வந்து மீட் பண்ணுவோம். Bye bye. நான் உங்கள் Rajabaron. உன் தன்னம்பிக்கை வளரணுமா? கிறிஸ்டியானா சஜுவோடைய பேஜை ஃபாலோ பண்ணு. அவ்வளோதான். Bye bye.